Hi friends, welcome to Idhan's kitchen. நம்ம இதன்ஸ் கிச்சனில் இன்றைக்கி பருப்பு வடை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வடை செய்கிறதுக்கு இந்த கப்பால் ஒரு கப்பு கடலப்பருப்பு எடுத்துருக்கிறேன். கடலப்பருப்பு அளந்த கப்லேயே அரை கப்புக்கு பட்டாணி எடுத்துருக்கிறேன். நம்ம குருமாவுக்கெல்லாம் சேர்ப்போம்ல, அந்த பட்டாணி எடுத்துருக்கிறேன். நம்மள்ட்ட பட்டாணி பருப்பு இருந்தால் சேர்க்கலாம், சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கும். ஆனால் எல்லோரும் அதை வீட்டில் வாங்கி வைக்கிறது கிடையாது. அது இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி நம்ம பருப்பு எடுத்து ஊற வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஊற தான் லேட்டாகும். இதையும் அதை கூட சேர்த்து ஊற வச்சுருவோம். இது ஒரு நாலு மணி நேரம் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் இதை அரைச்சி வடை தட்டிக்கலாம். இந்த பட்டாணி பருப்பை சேர்த்து செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும் வடை. நம்ம வெறும் கடலப்பருப்பில் செஞ்சோம்னா சுடும்போது நல்லாயிருக்கும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது தொண்டையில் வந்து அடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இந்த பட்டாணி சேர்த்தோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறமும் அதோட சாஃப்ட்னஸ் குறையவே குறையாது. இப்போ இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருவோம். ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி சாரில் சேர்த்து குருணை பதமாக அரைச்சிக்குவோம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போது அரைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த ஊறின கடலப்பருப்பை எடுத்துக்கிட்டேன். இதை தனியாக வச்சுருவோம். இதை அப்புறம் மாவு பிசையும் போது சேர்த்து பிசைஞ்சுக்குவோம். இந்த பருப்பு கூட ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சு பூண்டு பல் இப்படி தோலோடையே சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு. இப்போ இதில் நிறையா தண்ணி சேர்த்துடக்கூடாது. லேசாக தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இப்போ இந்த பதத்துக்கு அரைச்சிருக்கேன். இந்த குருணையாக தான் இருக்குது பாருங்கள். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்ச பருப்பையும் சேர்த்துக்குவோம். ஒரு பல்லாரி வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன், இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், நம்ம அரைக்கும் போது ரெண்டு வரமிளகாய் போட்டு அரைச்சிருக்கிறோம். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இந்த பச்சை மிளகாய் வேணாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு எனக்கு கருவேப்பிலை, அதை அப்படியே கிள்ளிட்டு அப்படியே சேர்த்துக்கணும். கொஞ்சம் மல்லித்தழை, அதையும் பொடியாக நறுக்கிட்டு அது கூட சேர்த்து விட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுறணும். அவ்வளோதான், நமக்கு பருப்பு வடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ தட்டி எடுத்துடலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானோடனே வடையை தட்டி போட்டு எடுத்துருவோம். நல்லா இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கிட்டு நல்லா அப்படி பால்ஸ் மாதிரி உருட்டிக்கிட்டு இப்படி வச்சு ஒரு தட்டை, அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே எண்ணெயில் சேர்த்துருவோம்.
இப்படி எல்லா வடையும் திருப்பி விட்டுறணும். பாருங்கள், வடை நல்லா பொன்னிறமாக நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இதை எடுத்துகிட்டு மிச்சம் இருக்க மாவையும் தட்டி எடுத்துக்குவோம். பாருங்கள், நல்லா சூப்பராக நமக்கு மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாக பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.